வணக்கம் நண்பா. பிறர் கூறும் அபிப்பிராயங்களையும் அறிவுரைகளையும் நாம் காதில் கேட்பதில் மட்டும் நிறுத்திவிடுவது நமக்கு பலனளிக்காது. அதில் உள்ள நல்ல கருத்துக்களை ஏற்றுக்கொண்டு நமது வாழ்க்கையில் அதை பின்பற்றும் போதே அது நமக்கு நல்ல பலனை தருகிறது. நீங்கள் கூறுவதுதான் சரி என்று எண்ணிவிடாதீர்கள். மற்றவர்கள் கூறுவதையும் கேட்டு அதில் எந்த கருத்து சரியாக இருக்கும் என்று ஆராய்ந்து தீர்மானிக்க பழகுங்கள். சில சமயம் நாம் கூறுவது தவறாகவும் இருக்கலாம். தன் கடமையை தானே இடைவிடாது செய்யும் மனிதன்தான் மற்றவர்களுக்கும் வழிகாட்டியாகவும் இருக்க முடியும். அத்தகைய மனிதர்களே தலைவனாக திகழ முடியும். தன் கடமையை செய்யாத ஒரு மனிதன் என்றுமே தலைவனாக முடியாது. எப்பொழுதும் உங்களது நிலைக்கு மேலான ஒரு பொருளை அடைய ஊக்கத்துடன் ஈடுபட வேண்டும். முயற்சியானது சில சமயம் உடனே ஈடேறாவிட்டாலும் என்றாவது ஒரு நாள் அது ஈடேறும் என்ற நம்பிக்கையுடன் விடாமுயற்சியோடு செயல்பட்டால் உங்களால் வெற்றி பெற முடியும். நமது கற்பனை திறனே நமது அறிவை விட மிகவும் முக்கியமானது. அறிவால் சாதிக்க முடியாத பல விஷயங்களை கற்பனை திறனே சாத்தியமாக்கியுள்ளது. கற்பனை திறன் என்பது புதிய விஷயங்களை உருவாக்க வல்லது. எனவே அதை வளர்த்து கொள்ளுங்கள். நாம் அனைவரும் ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டு போகத்தான் போகிறோம் என்பது உண்மைதான். ஆனால் அதற்குள் நாம் நினைத்த வாழ்க்கையை வாழ்கிறோமா என்பதுதான் அதைவிட முக்கியம். தனக்கு கிடைத்த வாழ்க்கையை வாழ்வது ஒரு விதம். தனக்கு கிடைத்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டே தன் மனதில் நினைத்து கொண்டிருக்கும் லட்சியத்திற்காக உழைக்கும் மனிதர்கள் இன்னொரு விதம். லட்சியத்திற்காக உழைக்கும் மனிதர்களே வெற்றியாளர்களாக திகழ்கிறார்கள். பல சமயங்களில் உங்களை மற்றவர்கள் விமர்சிப்பது நீங்கள் அவர்களை விட அதிகமாக வளர்ந்துவிடக் கூடாது என்பதற்காகவே. அதனால் விமர்சனங்களை கண்டுகொள்ளாமல் வாழ்க்கையில் முன்னோக்கி நகர்ந்தால் வெற்றி நிச்சயம். இந்த உலகில் பல மனிதர்கள் உங்களை ஏமாற்றுவதால் வரும் விளைவுகளை விட உங்களை நீங்களே ஏமாற்றிக் கொள்வதுதான் பெரும் பாதிப்பை ஏற்படுத்துகிறது. அதனால் என்றுமே உங்கள் மனசாட்சிக்கு விரோதமாக செயல்படாதீர்கள். அதுவே உங்களுக்கு நிம்மதியான வாழ்க்கையை தரும். நாம் நமது பிரச்சனைகளை சரி செய்யும் போது திறந்த மனதுடன் அதை அணுக வேண்டும். பிரச்சனைகளை உருவான போது இருந்த அதே சிந்தனையை கொண்டு அந்த பிரச்சனையை தீர்க்க முடியாது. பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்றால் புதிதாக சிந்திக்க வேண்டும். ஒரே மாதிரியான செயல்களை திரும்ப திரும்ப செய்து கொண்டே இருந்தால் ஒரே மாதிரியான விளைவுகள் தான் ஏற்படும். நீங்கள் மாபெரும் ஒரு இலக்கை வைத்திருந்தால் அதற்கேற்றவாறு உங்கள் செயல்களை மாற்றி அமைக்க வேண்டும். அப்பொழுதுதான் நீங்கள் நினைத்த வெற்றி கிடைக்கும். வாழ்க்கை நீங்கள் நினைத்தவாறு பல சமயம் நிகர் நகர்வதில்லை. அத்தகைய சந்தர்ப்பங்களில் நீங்கள் செய்யும் முயற்சிகளை மாற்றி அமைக்கலாம். இலக்கையே மாற்றக்கூடாது. விடாமுயற்சியோடு ஒரு இலக்கை நோக்கி செயல்பட்டால் அதில் வெற்றி அடைவது உறுதி. நீ கற்றுக்கொள்வதை நிறுத்தாதே. நீ கற்றுக்கொள்ளும் விஷயங்கள்தான் உங்களை வளர்த்து கொண்டிருக்கிறது.
வாழ்க்கையில் நீங்கள் இருக்கும் நிலையில் இருந்து கொண்டு முன்னேற வேண்டும் என்றால் புதிதாய் பல விஷயங்களை கற்றுக்கொள்ளுங்கள். அதை உங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையை நீங்கள் நினைத்தபடி வடிவமைத்துக் கொள்ளுங்கள். வாழ்க்கையில் தவறுகள் செய்யாத மனிதன் புதிதாய் எதையும் முயற்சிக்கவில்லை என்றே அர்த்தம். உண்மையில் நாம் வாழ்க்கையில் உயர வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் நாம் செய்யும் தவறுகளை கண்டு மனம் தளராமல் அதிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டு செய்யும் முயற்சியை விட்டுவிடாமல் செயல்படும் போதே நம்மால் மாபெரும் வெற்றியை அடைய முடியும். நேற்றிலிருந்து பாடம் கற்றுக்கொள். இன்றைய வாழ்க்கையை முழுமையாக வாழப்பழகு. நாளைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்று நம்பிக்கை கொள். உனது வாழ்க்கை சிறப்பானதாக மாறும். ஆர்வம் மிகவும் முக்கியமானது. ஆர்வம் ஒரு திறமையற்ற மனிதனையும் வளர்க்கச் செய்யும். திறமையுள்ள மனிதர்களிடம் ஆர்வம் அவசியம் இருந்தால்தான் அவர்களால் செயல்பட முடியும், வெற்றி பெற முடியும். எனவே ஆர்வத்தை வளர்த்துக்கொள். நண்பர்களே, மேற்கூறிய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு உபயோகமாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.